Mahanadhi சீரியலை பொறுத்தளவு இன்னிய எபிசோட்ல நர்மதா பயங்கரமா டென்ஷன்ல இருக்கிறாங்க. நாளைக்கே வந்து ஒரு ப்ராஜெக்டை வந்து பாத்தீங்கன்னா காமிக்கணும் ஸ்கூல்ல அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. நர்மதா பண்ற அந்த ப்ராஜெக்ட் வந்து வேக்யூம் கிளீனர். ஸோ அதுக்கான தேவையான மோட்டாரு, பேட்டரி இதெல்லாம் வேணும் அப்படின்னு நைட்டு எல்லாரும் தூங்குற டைம்ல வீட்டுல சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த நேரத்துல கடையெல்லாம் மூடி இருப்பாங்க, இப்ப போய் சொல்றியே, இப்பெல்லாம் வாங்கி தர முடியாது, நாளைக்கு வேணா வாங்கி தரோம், ஸ்கூல்ல நீ எஸ்கியூஸ் கேட்டுக்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி முடிச்சிடுறாங்க. இதனால நர்மதா பயங்கரமா டென்ஷனோட வெளியில வராங்க. விஜய் இதை எல்லாமே கேட்டுறாப்ல. விஜய் நேரா போய் நர்மதா கிட்ட வந்து பேசுறாப்ல. இந்த மாதிரி உனக்கு என்னென்ன வேணும்னு சொல்லு, நான் வாங்கி தரேன் அப்படின்னு கேட்டுட்டு போய் நைட் டைம்ல ஏதாச்சும் ஒரு கடை திறந்திருக்காதா அப்படின்னு கண்டுபிடிச்சு அந்த கடையில தேவையான ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாத்தையுமே வாங்கிக்கிட்டு வந்து இவரே வந்து பாத்தீங்கன்னா அந்த ப்ராஜெக்டை செய்ய ஆரம்பிச்சிடுறாரு. அது மட்டும் இல்ல, சாதாரணமா அமைதியா செய்யாம பாட்டை சத்தமா வச்சு விட்டு அவர் மாட்டுக்கு வந்து செய்யறாரு. இந்த பக்கம் வீட்டுல இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே பாட்டு சவுண்டா கேக்குது, பயங்கரமா டென்ஷன் ஆகுறாங்க. அதே டைம்ல எல்லாருமே தூங்குனதுக்கு அப்புறம் காவேரி மட்டும் டோரை ஓபன் பண்ணி வந்து பாக்குறாங்க. நம்ம விஜயும் வெளியில பால்கனில தான் நின்னுகிட்டு இருக்கிறாங்க. சோ ஒரு நிமிஷம் வந்து பாத்தீங்கன்னா இது உண்மையாலுமே நடந்துடுச்சா அப்படிங்கிற மாதிரி எல்லாருக்கும் தோன்ற மாதிரி ஒரு சம்பவம். என்னன்னா நேரா போய் காவேரி நம்ம விஜய ஹக் பண்ணிக்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் இது காவேரியோட கற்பனை அப்படிங்கிற மாதிரி கடைசியா காமிக்கிறாங்க. நம்ம விஜயும் திரும்பி பார்த்த உடனே நம்ம காவேரி டோரை லாக் பண்ணிட்டு உள்ளார ஓடிடுறாங்க. ஸோ அப்கமிங்ல என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.